நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தலையெழுத்தையே மாற்றி அமைக்க போறாங்க நம்ம அரவிந்த். என்னடா அரவிந்த் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரனோட புள்ளையா, என்னடா இந்த விஷயம் இவ்வளோ நாள் தெரியாம போச்சு, எல்லா டைமும் பத்து ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கும் கார் ஓட்டுன்னு கஷ்டப்பட்டுன்னு இருக்காரு. என்னங்க பார்க்கறதுக்கு தான் அப்படியே சும்மா சிம்பிளா இருக்காரு, ஆனா தலைவன் உம் கோடீஸ்வரன். அவரை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது காதலிச்சு கல்யாணம் பண்ணோம் ரஞ்சித் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கு. ஆனா நம்ம ரஞ்சிதம் இந்த சீரியலை பார்த்தா எனக்கு எந்த ஞாபகம் வருது தெரியுமா? நம்ம இலக்கியா சீரியல் இருக்கே அந்த கான்செப்ட் தாங்க இதுக்குள்ள வருது. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் இப்ப அரவிந்த் இருக்காருல, அவர் கோடீஸ்வரன் தெரிஞ்சதும் வேணும் அப்படியே சும்மா ரஞ்சித்துக்குள்ள ஒரு ஆசை, ஒரு காதல் அப்படியே முளைக்குது. இதுக்கு முன்னாடி காதல் வந்திருந்தா அது காதல், இப்போ வந்தா அது பேர் என்ன, பேராசையா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் கேள்வி எழுதுனா பாத்துக்கோங்களேன். நம்ம ரஞ்சித்துக்கு அப்படியே சும்மா கனவு உலகத்துல கனவு காண்றாங்க. திடீர்னு ராஜேஸ்வரி அடிச்சுட்டு, ரஞ்சிதா நீ என்ன திட்டம் திட்டுற, என்னென்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன ரஞ்சிதம்மா என்ன சொல்றீங்க, என்னை பார்த்தா அப்படி தெரியுதா, விஜய் பாபா தாமா என் உலகம், நடிக்காதடி, பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு, பிடிக்கிறனாலும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த வரையும் லாபம்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ண. எனக்கும் இங்க ஒரு தாள அடிமை கிடைச்சிட்டான் என் தம்பி, அவன் சொத்தெல்லாம் நான் சுருட்டி என் ஜோப்பில போட்டேன்னா நீ அங்க போயிட்டு அரவிந்த் சொத்தை சுருட்டி போடு, அவ்வளவுதான் மேட்டர் முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பாக்குறமே அரவிந்த் அந்த வேலையில சேர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல அரவிந்த வெளியே விட முடியுமாங்க? அரவிந்த் எம்மா பெரிய சொத்துக்காரன், அவனை கைக்குள்ள கூட்டினா தானே நாம ஒரு பக்கம் மேல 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 போயிட்டே இருக்க முடியும். அப்ப அரவிந்துக்குள்ள நிறைய டேலண்ட் இருக்காது, எல்லாமே வெளிப்படுத்தாம கார் டிரைவரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அரவிந்த் என்ன படிச்சிருக்காரு, அவர் குவாலிஃபிகேஷன் ஏற்ற மாதிரி வேலை கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு அவரோட குவாலிஃபிகேஷன் எல்லாத்தையும் ஒரு பக்கம் செக் பண்ணணும்னு கேட்கறாங்க. உடனே பார்க்கணுமே, அவரு தான் எதுவுமே சொல்ல மாட்டேறாருங்க. நான் நார்மல் டிரைவர் தாங்க, நார்மலாக டிகிரி முடிச்சிருக்கேன் அவ்வளோதான், மற்றபடி என்கிட்ட எந்த குவாலிஃபிகேஷனும் இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்மூத்தாக அழகாக சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. ஆனால் அவர் மிகப்பெரிய ஒரு திறமசாலி, அவங்க கம்பெனி அவரால் தான் நம்பர் ஒன்னு பொசிஷனுக்கு வந்ததே. ஆனால் அவரை எதுவுமே இதுபடுத்தாம அவங்க அப்பா சொன்ன ஒரு வார்த்தை அந்த இடத்துல வந்து கரெக்டாக என் சொத்து இருந்ததுனால என் பையன் அதை வச்சு இப்போ முன்னாடி வந்துட்டான், இல்லைன்னா அவன் எப்படி வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை விட்டுறாங்க பேச்சு வாக்கில். உங்க சொத்தை வச்சுதான் நான் முன்னாடி வரல, என் திறமையை வச்சுதான் முன்னாடி வந்தேன்னு சொல்லிட்டு நான் வெளி உலகத்துக்கு போய் நிரூபிப்பேன்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வெளியே வந்தாரு. ஆனா வெளி உலகத்துல போற பக்கமெல்லாம் அடி அடி அடின்னு அடிச்சு ஓட விடுறாங்க. உனக்கு திறமையே இருந்தாலும் நீ ஜெயிக்கணும்னா அங்கே காசு கட்டணும்பா, அந்த மாதிரி ஒரு அரசாங்கம் அங்கே ரன் ஆகிட்டு இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் நீ புரிஞ்சுக்க, அரசாங்கம்னு மட்டும் அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்லக்கூடாது. இருக்கிற மனிதர்கள் எல்லாமே எங்க என்னோட ஒருத்தன் மேலே வந்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடை அடிமட்டத்திலே அடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு எவனுமே வாய்ப்பு கொடுக்கல. அதனால நம்ம விஜய்க்கு ரொம்பவே ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு. அதே சமயத்துல அரவிந்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதும் விஜய் எதான அவருக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு இப்ப ஆசைப்படுறாரு. ஆனா பண்றதுக்கு இவர்கிட்ட ஒன்றும் இல்லை, இவரே ஜெயில இருக்காரு. அரவிந்த் ஒரு பக்கம் சரி ஓகே, நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு நம்ம நம்ம எந்த வேலைனாலும் செய்யலாம், எந்த ஒரு வேலையும் தரமட்டமா செய்யக்கூடாது, செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செஞ்சுன்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ அவரோட ஐடியா இந்த கார் டிரைவிங் பண்றதோட மட்டும் இல்லாம மிகப்பெரிய கார் நெட்வொர்க், அதாவது எல்லா தளத்துக்கும் டிராவல் நெட்வொர்க் விடணும், நம்மளதுன்னு கார் அப்படியே சும்மா எல்லா தாலும் ரன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆசை. அவங்க அப்பாவே திடீர்னு எதனா ஒரு எமர்ஜென்சி அப்படின்ற தவிர அந்த கார்ல ஏறி போகிற போது என் மகன் நான் அப்ப தெரியாம ஒரு வார்த்தை விட்டுட்டேன், தவறான வார்த்தை தான், என் மகன் ஜெயிச்சு காட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நினப்பு வரணும் அப்படின்றதுக்கோசம் தான் இவங்க இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம அரவிந்த் போராடிட்டு இருக்காரு. அவர் போராட்டத்துக்கான வெற்றி கிடைக்குமா, அவர் வாழ்க்கையில மேலும் மேலும் உயர்ந்து போவாரான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இனிமே உயர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா காதல்னு ஒண்ணு வந்துட்டாவே உயரலாம், ஆனா அதுக்கு ஆப்போசிட் இருக்கிறவங்க அதுக்கு தகுதியானவங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம செக் பண்ணோம். நம்ம ரஞ்சிதத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு கேவலமான கேடுகெட்ட எண்ணத்தோட சுத்திட்டு இருக்காங்க. அரவிந்த இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கிரஷா இருந்துச்சு, இப்ப அந்த சொத்தை கேள்விப்பட்டதை அரவிந்த காதலிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடடடடா சும்மா இருந்த செங்க நானே ஊதி கெடுத்துட்டனே அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் இருக்கு. அதே சமயத்துல நம்ம ராஜேஸ்வரி இருந்து ராஜேஸ்வரி ரஞ்சித்துக்கு ஐடியா கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மல்லி ஒரு பக்கம் இந்த விஷயம் மல்லிக்கு தெரியாதுல்ல, மல்லிக்கு தெரிஞ்ச எந்த ஒரு உதவி செய்யலன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. ஆனா அது வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம அரவிந்தை பொறுத்த வரைக்கும் தான் உழைப்பால உயரணும்னு சொல்லிட்டு தான் இருந்தாலே தவிர மற்றவங்களால நம்ம என்னைக்கு இது ஆகணும்னு சொல்லிட்டு அவர் நினைச்சதில்லை. அந்த ஒரே காரணம் தான் அவரை மேலும் மேலும் உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல மனசனை பார்க்கும் போது நமக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்கு, ஒரு பக்கம் பூரிப்பா இருக்கு. பரவாயில்லையே, இந்த அளவுக்கெல்லாம் இந்த உலகத்துல இருக்காங்களா, நிறைய மனிதர்கள் இருக்காங்க, எப்படியாவது சொத்து சொத்து இருக்கா அதவே சுற்றின்னு எப்படியாவது ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சொத்து இத்து எதுவுமே எனக்கு தேவையில்ல, நான் கஷ்டப்பட்டு அந்த அனுபவத்தை நான் பெற்றிருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இவரோட முயற்சிக்கு நம்ம கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். எந்த ஒரு காரணத்தை கொண்டு இவரை பாராட்டாம விடக்கூடாதுங்க. சரி, இந்த மாதிரி தருணங்கள் எல்லாம் கடந்து போனாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனுக்குடன் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாம நம்ம தேவசேனா இருக்காங்கல்ல, அவங்க இருந்து இந்த கேஸ்ல எப்படி மாட்டிக்க போறாங்க, அந்த டிரைவர் தம்பி நீ காசை வாங்கிட்டு எனக்கே ஆப்பைக்குன்னு சொல்லிட்டு தெரியும், உனக்கு வச்சுக்கிறேன்டா இன்னைக்குன்னு சொல்லிட்டு அவங்கள சிறப்பா வச்சு செஞ்சு விட்டுறாங்க. ஏன்னா அந்த காருக்குள்ள நுழையத்துக்கு முன்னாடி அந்த வாசனை எல்லாத்தையும் அவங்க அப்படியே சும்மா நாலா பக்கம் கவனிப்பாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.